ஹாய், இன்னைக்கு இந்த அழகான தாமரை பூவை வச்சு தான் ஒரு சூப்பரான மாலை ரெடி பண்ணேன். எப்படி பண்ணேன்னு பார்க்கலாமா? அதுக்கு இது மாதிரி பெரிய பெரிய தாமரை பூக்கள் ஒரு 20 பூக்கள் எடுத்திருக்கேன். அதை வந்து குட்டி குட்டி இதழ்களாக இருக்கும், அதெல்லாம் பிரிச்சுட்டு இது மாதிரி பெரிய இதழ்கள் ஸ்டார்ட் ஆகும்ல, அதிலிருந்து ஃபோல்ட் பண்ண ஆரம்பிக்கணும். இது மாதிரி எடுத்து அதை ஹாஃபாக மடிச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிறத உள்ளே இது மாதிரி ஃபோல்ட் பண்ணிடலாம். ஃபோல்ட் பண்ணால் நம்மளுக்கு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் கிடைக்கும். இது மாதிரி ஒவ்வொரு இதழ்களாக எடுத்து ஹாஃபாக மடித்து மடித்து நம்ம உள்ளே ஃபோல்ட் பண்ணி இது மாதிரி குட்டி இதழ்கள் தெரியும், அது வரைக்கும் இது மாதிரி எல்லா ஃப்ளாரையும் ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஊசியில் ரெட்டையாக நூல் கோர்த்துட்டு ரோஸ் காம்பு வச்சு நார்மலாக பூ கட்டுவோம்ல, அது மாதிரி கட்டிட்டு இது மாதிரி தாமரை பூ கோர்த்துட்டு அதுக்கு மேலே 2 பட்டன் ரோஸ், அதுக்கு மேலே தாமரை, அதுக்கப்புறம் பட்டன் ரோஸ், இது மாதிரி மாறி மாறி 8 தாமரை பூ கோர்த்துட்டு ஃபைனலாக ஒரு 5 ரோஸ் வச்சு கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இப்போ ஒன் சைட் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது மாதிரி இன்னொரு சைடும் கோர்த்து எடுத்துக்கலாம். இப்போ மாலையோட கீழே இருக்கும்ல, அதுக்கு வந்து இது மாதிரி பட்டன் ரோஸ் வந்து தலைகீழ 2 கோர்த்துட்டு தாமரை பூவையும் தலைகீழ கோர்த்து எடுத்துக்கிறேன். அதுக்கு மேலே 2 பட்டன் ரோஸ் வந்து தலைகீழ கோர்த்து எடுத்து நம்ம மாலையை ஜாயின் பண்ணிட்டா சூப்பராக நம்ம மாலை ரெடி ஆயிரும். பார்க்குறதுக்கே இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருக்கா, மாலை பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அதை கையில் வச்சு பார்த்து ரசிச்சுட்டே இருந்தேன். அப்படியே அந்த மாலையை எடுத்துகிட்டு திருப்போரூர் முருகன் கோயிலுக்கு போய் சாமிக்கு அந்த மாலையை போட்டு அழகாக சாமி கும்பிட்டு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணிடுங்க. இப்போ தான் என்னோட சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.